தூய்மை பணியாளர்களின் குழந்தைகளையும் ஊக்குவிக்கும் பொருட்டு தூய்மை பணியாளர்களின் குழந்தைகள் யாரெல்லாம் நன்றாக பயில்கிறார்களோ அவர்களுக்கும் ஊக்கத்தொகையாக 90% மேல் எடுத்தவர்கள், 100% எடுத்தவர்கள் என்பது போன்ற பல்வேறு கேட்டகரிஸ் ஆக பிரித்து அவர்களுக்கும் ஊக்கத்தொகை வழங்கப்பட உள்ளது தாம்பரம் மாநகராட்சியின் மூலம். இதன் மூலம் அனைத்து வகையான குழந்தைகளையும் நாம் இந்த கல்வி என்ற வளையத்திற்குள் உள்கொண்டு வந்து அவர்கள் திறனை மேம்படுத்தி அவர்கள் எதிர்காலத்தில் ஒரு பணிச்சந்தையில், ஜாப் மார்க்கெட்டில் எந்த விதமான ஒரு ஐயமோ அல்லது எந்த விதமான ஒரு குழப்பமோ இல்லாமல் அவர்கள் இனிவரும் காலங்களில் எவ்வாறு அவர்களை திறம்பட மேம்படுத்த வேண்டும், வழிநடத்த வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை இந்த பள்ளி அளவிலேயே நிர்வகித்து அவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றோம்.